மர்மமாய் இருக்கும் கருந்துளைகள். நாம் இன்று பேசப்போவது இந்த பிரபஞ்சத்தின் மிகப்பெரிய மர்மம், கருந்துளைகள். கருந்துளை என்றால் என்ன? கருந்துளைகள் என்பது மிக அதிக காந்த ஈர்ப்புள்ள ஒரு விண்வெளி கட்டமைப்பு. ஒளியே கூட இதிலிருந்து தப்பிக்க முடியாது. இது மிகப்பெரிய நட்சத்திரங்கள் வெடிச்சு தகர்ந்த பிறகு உருவாகின்றன. கருந்துளையின் ஆழமான ரகசியங்கள். சுவாரஸ்யமான உண்மை ஒன்று, கருந்துளையின் கிராவிட்டி, பொதுவான ஈர்ப்பிச்சை எல்லாவற்றையும் வடுங்கிவிடும். அதே நேரத்தில் நேரத்தையும் வளைச்சுவிடும். சுவாரஸ்யமான உண்மை இரண்டு, இதன் ஈவெண்ட் ஹாரிசான் கற்பு என்ன பகுதியில் சென்ற பிறகு எதுவும் திரும்ப முடியாது. சுவாரஸ்யமான உண்மை மூன்று, சில கருந்துளைகள் வெளிச்சம் வெளியேற்றும். ஹாக்கிங் ரேடியேஷன் என்ன இந்த நிகழ்வு கருந்துளை மெதுவாக அழிக்கக்கூடும். அதிசயமான கருந்துளைகள். பிரபஞ்சத்தில் பல விதமான கருந்துளைகள் உள்ளன. ஸ்டெல்லார் கருந்துளைகள் நட்சத்திரங்க இறந்த பிறகு உருவாகும். சூப்பர் மாசிவ் கருந்துளைகள் பிரமாண்ட அளவில், அவை ஒரு கோளத்தின் மையத்தில் இருக்கலாம். நமது கலெக்சியின் மையத்தில் இருக்குது சஜிடேரியஸ் ஏ, சஜிடேரியஸ் ஏ. கருந்துளைகள் எதிர்காலத்தில். விஞ்ஞானிகள் கருந்துளைகளை ஆராய்ந்து பிரபஞ்சத்தின் ஆழமான இரகசியங்களை கண்டுபிடிக்க முயல்கின்றனர். ஒரு நாள் நாம் கருந்துளைகளின் வழியாக பயணிக்க முடியுமா? முடிவுரை, இந்த பிரபஞ்சம் எவ்வளவு அதிசயமானது இல்லையா? கருந்துளை பற்றிய உங்க கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல பகிருங்க.